அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அல்லாஹ்வுடைய அளப்பெரும் கருணையினால் ஃபிக்ஹுஸ் ஸுன்னா நூலில் 95வது பாடத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானுஹு தஆலா நிறைவான ஈமானை, இஹ்லாஸை, இறையச்சத்தை, இல்மை, நற்குணங்களை நம் எல்லோருக்கும் தந்தருள்வானாக. நாம் படிக்கிற பாடங்களினால் இம்மையிலையும் நாளை மறுமையிலையும் அல்லாஹ் நற்பயனை அடையச் செய்வானாக. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதையெல்லாம் எடுத்து நடக்கச் சொன்னார்களோ அதையெல்லாம் எடுத்து நடப்பவர்களாகும், எவற்றை விட்டெல்லாம் தவிர்ந்திருக்கச் சொன்னார்களோ அவற்றையெல்லாம் விட்டு தவிர்ந்திருக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மையும் நம் குடும்பத்தையும் ஆக்கியருள்வானாக. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடனும் அவர்களுடைய குடும்பத்தார்களுடனும் அல்லாஹ் நம்மை குடும்பத்துடன் இருக்கச் செய்வானாக நாளை மறுமையில் சொர்க்கத்தில். அருமையானவர்களே, 95வது பாடமாகிய இந்த பாடத்தில் நாம் பார்க்க இருக்கின்ற விஷயம் என்னவென்று சொன்னால், தர்மம் சம்பந்தப்பட்டு தான் நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். தர்மம் என்கிற பொது தலைப்பின் கீழ் தர்மம் சார்ந்த பல்வேறு விஷயங்களை பார்த்து வருகிறோம். அந்த வகையில் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கின்ற விஷயம் என்னவென்று சொன்னால், கணவனின் பொருளிலிருந்து மனைவி தர்மம் செய்தல். மனைவி தன் கணவனினுடைய பொருளிலிருந்து, சம்பாத்தியத்திலிருந்து, காசு பணத்திலிருந்து அவள் விரும்பியவற்றை தர்மம் செய்வதற்காக அவள் தர்மம் செய்ய நாடி தர்மம் செய்வதற்காக வேண்டியே கணவனுடைய பொருளிலிருந்து அவள் எடுத்து தர்மம் செய்கிறது, அது கூடுமா கூடாதா, அவளுக்கு அனுமதி இருக்கா இல்லையா என்பது குறித்து இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம். பாருங்கள், சதகத்துல் மர்அதி மிம்மாலி ஜௌஜிஹா. சதகத்துல் மர்அதி, ஒரு பெண்ணு தர்மம் செய்வது, மிம்மாலி ஜௌஜிஹா, அவளுடைய கணவனின் பொருளிலிருந்து.
ஒரு பெண் தன் கணவனின் சொத்திலிருந்து, காசு பணத்திலிருந்து தர்மம் செய்கிறது. இதற்கு மார்க்க சட்ட அறிஞர்களுடைய கருத்துக்கள் என்ன என்று நாம் அறிவதற்கு முன்னால் அது சம்பந்தமான ஒரு ஹதீஸை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த பாடத்துல அந்த ஹதீஸ் தான் குறிப்பிட்டு வந்திருக்கிறது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிற ஹதீஸ், ஒரு பெண்ணு தன் வீட்டு உணவிலிருந்து செலவு செய்கிறாள், அதாவது தீய செலவுகள் இல்லாமல் அவளுக்கு நன்மையான காரியத்தில் அவள் செலவு செய்கிறாள் என்றால் அதுக்கான நன்மை அவளுக்கும் உண்டு, அதை சம்பாத்தியம் செய்த அவருடைய கணவருக்கும் உண்டு. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை சொல்றாங்க. அப்போ அந்த ஹதீஸிலிருந்து நாம் விளங்கி கொள்ளக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால், ஒரு பெண் தன் கணவனினுடைய பொருளிலிருந்து தர்மம் செய்தால் அப்படி செய்வது கூடும், தடையில்லை. அப்படி செய்யும் பொழுது அவளுக்கும் நன்மை கிடைக்கிறது, அவளுடைய கணவனுக்கும் நன்மை கிடைக்கிறது. இது ஒரு செய்தி. அடுத்து ரெண்டாவது, அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹஜ்ஜத்துல் விதால ஹுத்பாவில் இருந்து ஒரு சொன்ன ஒரு செய்தியை தாம் கேட்டதாக சொல்றாங்க. அதாவது ஒரு பெண் கணவனினுடைய அனுமதி இல்லாமல் அந்த வீட்டினுடைய பொருளிலிருந்து அவள் செலவு செய்யக்கூடாது அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்போ சாப்பாடுமா செலவு செய்யக்கூடாது, உணவுமா கொடுக்கக்கூடாது அப்படின்னு கேட்கும் பொழுது அது நம்மளுடைய பொருட்கள்லேயே சிறந்ததுன்னு நபி அவங்க சொல்றாங்க. அப்போ அதனால அனுமதி கேட்டுத்தான் கொடுக்கணுமா, அனுமதி கேட்காம கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதி கேட்டு கொடுக்க சொல்கிறார்கள். ஆனால் மார்க்கத்தினுடைய சட்ட அறிஞர்கள் இதிலிருந்து என்ன கருத்தை சொல்ல வருகிறார்கள் அப்படின்னு சொன்னா, அனுமதி இல்லாமலேயே கொடுக்கலாம். மார்க்க சட்ட அறிஞர்கள் அனுமதி இல்லாமலேயே கொடுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதனால் ஏன் அவங்க அப்படி சொல்றாங்க அப்படின்னு கேட்டா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய இன்னொரு ஹதீஸ் ஆதாரமாக இருக்குது. அது என்ன ஹதீஸ் அப்படின்னு கேட்டா, அஸ்மா பின்த் அபி பக்கர் அப்படிங்கிறவங்க நபியிடத்துல வந்து சொல்லுவாங்க, என்னுடைய கணவர், அவங்களுடைய கணவர் பேர் என்னன்னா ஜுபேர். அவங்க அவங்களுடைய கணவரை பத்தி சொல்லுவாங்க, ஜுபேர் வந்து கடுமையான மனிதரா இருக்கிறார், மிஸ்கின் ஏழைகள்லாம் என்னிடத்துல வந்து கேட்குறாங்க, அவருடைய அனுமதி இல்லாமலேயே நான் அவருக்கு வந்து ஏழைகளுக்கு உணவு கொடுக்கலாமா, ஏழைகளுக்கு தர்மம் செய்யலாமா அப்படின்னு கேட்பாங்க. அப்படி கேட்கும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், வழக்கத்துல உள்ள மாதிரி கொஞ்சமா கொடு, நீ தாராளமா அள்ளி அள்ளி கொடுத்துடக்கூடாது, கணவனுடைய பொருள் அல்லவா, அதனால அளவா கொடுக்கணும், வழக்கத்துல உள்ள மாதிரியான குறைவான அளவு தான் கொடுக்கணும், அதை விட அதிகமா கொடுத்துடக்கூடாது. அதே நேரத்துல கொடுக்காம சேர்த்தும் வச்சிடக்கூடாது, அள்ளி அள்ளி கொடுத்துடவும் கூடாது, கொடுக்காம சேர்த்தும் வச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. அப்ப அஸ்மா பின் அபீ பக்கர் அவங்களுக்கு நபி அவங்க சொன்னதிலிருந்து பார்த்தோம் சொன்னா, தாராளமாக அனுமதி இல்லாமல் கொடுக்கலாம். அப்ப ஆரம்பத்துல நபி அவங்க ஒரு சந்தர்ப்பத்துல அனுமதி மறுத்திருந்தாலும் இன்னொரு சந்தர்ப்பத்தில் அனுமதி வழங்கியிருக்கிறாங்க. அதனால் அப்படி கொடுப்பது கூடும் அப்படிங்கிறது தெரியுது. சரி வாங்க பாடத்துக்குள்ள செல்வோம். சதகத்துல் மர்அதி மிம்மாலி ஜௌஜிஹா, ஒரு பெண் தர்மம் செய்வது மிம்மாலி ஜௌஜிஹா, அந்த பெண் அவளுடைய கணவனின் பொருளிலிருந்து தர்மம் செய்வது. யஜூசு கூடும் லில் மர்அதி பெண்ணுக்கு அன் ததசத்தக தர்மம் செய்வது மிம் பைத்தி ஜௌஜிஹா, அந்த பெண் அவளுடைய கணவனின் வீட்டிலிருந்து அவள் தர்மம் செய்வது கூடும். எப்பொழுது? இதா ஹலிமத், அவள் அறிந்து கொண்டால், ரிலாஹு, அவன் பொருந்தி கொள்வதை. இந்த ஹூரில் அமீர் என்ன? கணவன். கணவன் பொருந்தி கொள்வதை அறிந்திருந்தால் அவள் தர்மம் செய்வது கூடும். வயஹ்ருமு அலைஹா, தர்மம் செய்வது ஹராம். வயஹ்ருமு அலைஹா, இந்த ஹாவுடைய லமீர் வந்து பெண்ணு, அவளின் மீது ஹராமாகும். இதா லம் தஹலம், அவள் அறியவில்லை என்றார். அவன் பொருந்தி கொள்வானா மாட்டானான்னு தெரியல, அப்படி இருந்தாலும் அல்லது பொருந்தி கொள்ள மாட்டான் என்று தெரிந்தாலும் அப்படி அதை மீறி தர்மம் செய்வது என்பது ஹராம். கொடுத்தா அவரு ஒன்றும் சொல்ல மாட்டாரு, பொருந்தி கொள்வாரு, சந்தோஷப்படுவாரு என்றிருந்தால் அவள் கொடுப்பது கூடும். அதற்கான ஆதாரத்தை பாருங்க. ஃபஹன் ஆயிஷத, ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படுகிறது. காலத், அவர்கள் சொன்னார்கள். யாரு? ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா. காலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுவின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இதா அன்ஃபகத்தில் மர்அது மின் தஆமி பைத்திஹா. இதா அன்ஃபகத் செலவு செய்தால், அல் மர்அது ஒரு பெண், மின் தஆமி பைத்திஹா அந்த பெண் அவளுடைய வீட்டிலிருந்து, வீட்டினுடைய உணவிலிருந்து அவள் செலவு செய்தால், அதாவது கைரா முஃப்சதத்தின் தீங்கு இல்லாமல், தீய வழி இல்லாமல், அதாவது கெட்ட காரியத்தில் இல்லாமல், வீணாக இல்லாமல், கைர முஃப்சிதா அப்படின்னு சொன்னா வீணாக இல்லாமல் அவள் தன்னுடைய வீட்டினுடைய உணவிலிருந்து அவள் செலவு செய்கிறாள். காணலகா அவளுக்கு இருக்கிறது, அஜ்ருஹா பிமா அன்ஃபகத், அவள் எதை செலவு செய்தாலோ அதனுடைய கூலி அவளுக்கு இருக்கிறது. ஒலி ஜௌஜிஹா அவளுடைய கணவனுக்கும் இருக்கிறது, அஜ்ருஹு அதனுடைய கூலி அவளுடைய கணவனுக்கும் இருக்கிறது. பிமா கசப அவன் சம்பாதித்த காரணத்தினால் அவளுடைய கணவனுக்கும் இதனுடைய கூலி இருக்கிறது. அவள் செலவு செய்ததனுடைய கூலி இவனுக்கும் இருக்கிறது. வலில் ஹாசினி மிஸ்லு தாலிக, பொருளாதாரத்தை சேர்த்து வைத்து பாதுகாக்கக்கூடியவர் அவருக்கும் இது போன்ற நன்மை இருக்கிறது.
என்ன காரணம்? அவர் பாதுகாக்கிறாரா இல்லையா? பாதுகாக்கிறதுக்கான நன்மை இருக்கு. லா யன்குசு பஹ்லுஹும் அஜர பஹ்லின் ஷைஆ, அவர்களில் சிலர் சிலருடைய கூலியை குறைக்க முடியாது, குறைக்க மாட்டார்கள். பொருளை சம்பாதித்த காரணத்தினால் கணவனுக்கு நன்மை கிடைச்சிரும், பொருளை பாதுகாக்கக்கூடியவருக்கு அதை பாதுகாத்த நன்மை கிடைச்சிரும், அதை செலவு செய்த மனைவிக்கு அவளுக்கான நன்மை கிடைச்சிரும். இந்த இடத்துல பாருங்க, மின் தஆமி பைத்திஹா அப்படின்னா அவளுடைய வீடு அப்படின்னு சொன்னா அவளுடைய தாய் வீடு அல்ல, அவளுடைய கணவனின் வீடு. இதுக்கு விளக்கம்தான் இங்க உங்களுக்கு தந்திருக்கிறாங்க, மின் பைத்தி ஜௌஜிஹா அப்படின்னு சொல்லி. சரி, இப்பொழுது இந்த ஹதீஸ் எங்கெல்லாம் இடம்பெறுகிறது, எந்தெந்த நூல்களில் இந்த ஹதீஸ் வருகிறது என்பதை பார்ப்போம். ரவாஹுல் புகாரி, இமாம் புகாரி அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கிறாங்க. புகாரில 1425வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது இந்த ஹதீஸ். வ முஸ்லிமுன், முஸ்லிம்ல இந்த ஹதீஸ் 1024வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. வ அபூ தாவூத், அபூ தாவூதுல 1685வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. வ திர்மிதியு, இமாம் திர்மிதி அவர்கள் தங்களுடைய நூல்ல 671வது ஹதீஸாக இந்த ஹதீஸை கொண்டு வந்திருக்கிறாங்க. வன் நசாயி, இமாம் நசாயி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய நூல்ல 5ஆம் பாகத்துல 65வது ஹதீஸா கொண்டு வந்திருக்கிறாங்க. வபுனு மாஜா, இமாம் இப்னு மாஜா அவர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய சுனனை இப்னு மாஜாங்கிற அந்த நூல்ல 2294வது ஹதீஸாக இந்த ஹதீஸை இடம்பெறச் செய்திருக்கிறார்கள். அடுத்து நாம அபு உமாமா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஹதீஸை பார்க்க போகிறோம். மகன் அபி உமாமத, அபு உமாமா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படுகிற ஹதீஸ். கால, அவர்கள் கூறினார்கள், சமிஅத்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற நான் கேட்டேன். ஃபீ ஹுத்துபத்தி ஹாமி ஹஜ்ஜத்தில் விதா, ஹஜ்ஜத்துல் விதாஇனுடைய வருடத்தினுடைய ஹுத்துபாவில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜு செய்தார்கள். அந்த ஹஜ்ஜுக்கு தான் ஹஜ்ஜத்துல் வதா அப்படின்னு சொல்லப்படும், விடைபெறுகிற ஹஜ்ஜின்னு சொல்லி. அந்த வருஷத்துல உள்ள ஒரு ஹுத்துபாவில நபி அவங்க சொன்னாங்களாம், லா துன்ஃபிகுல் மர்அத்து ஷைஅன், ஒரு பெண் எந்த ஒன்றையும் செலவு செய்ய மாட்டாள், மின் பைத்தி ஜௌஜிஹா, அவளுடைய கணவனின் வீட்டிலிருந்து, இல்லா பி இத்னி ஜௌஜிஹா, அவளுடைய கணவனின் அனுமதி இல்லாமல், அவளுடைய கணவனுடைய அனுமதி இருந்தே தவிர அவள் செலவு செய்ய மாட்டாள். அப்படின்னா அனுமதி இல்லாம செலவு செய்யக்கூடாது, அனுமதி இருப்பின் அவள் செலவு செய்யணும் அப்படின்னு இந்த ஹதீஸிலிருந்து விளங்குகிறது. இந்த ஹாவுடைய லமீர் மர்அத்து, இந்த ஹாவுடைய லமீரும் மர்அத்து. கீழ கேட்கப்பட்டது, யார் ரசூல் அல்லாஹி, அல்லாஹுவின் தூதர் அவர்களே, வல தஆமு, உணவுமா அனுமதி கேட்கணும்? உணவையும் கூட அனுமதி இல்லாமல் மனைவி கொடுக்கக்கூடாதா? கணவன் வீட்டில் உள்ள உணவை கணவனுடைய அனுமதி இல்லாமல் அதை தர்மம் செய்யக்கூடாதா என்று கேட்டால், கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தாலிக அஃலலு அம்வாலினா. தாலிகன்னா தொஹாம், உணவு. உணவு என்பது நம்முடைய பொருட்களிலேயே சிறந்ததாச்சே. சாதாரண பொருட்களையே அனுமதி கேட்கணும், அப்ப சிறந்த பொருளை அனுமதி கேட்க வேண்டாமா? அனுமதி கேட்கணும் என்பதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அப்போ கணவனுடைய வீட்டில் உள்ள பொருள் எது வெளியே செல்வதாக இருந்தாலும், அது நற்காரியத்திற்காக இருந்தாலுமே கூட, அல்லாஹுக்கு மிக விருப்பமான தர்மமாக இருந்தாலும் கூட, அந்த தர்மம் செய்வதற்கு கணவனுடைய அனுமதி தேவை என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு உணர்த்துகிறது. ரவாஹு திர்மிதியு வ ஹஸனஹு. இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கிறார்கள். அவர்கள் இந்த ஹதீஸை ஹசன் தரத்தில் உள்ள ஹதீஸ் என்று சான்று பகர்கின்றார்கள். திர்மிதியில இந்த ஹதீஸ் எத்தனாவது ஹதீஸாக இடம்பெறுகிறது? 670வது ஹதீஸாக இடம்பெறுகிறது. வயுஸ்தஸ்னா மின் தாலிகன் நஸரு அல் யசீரு அல்லதி ஜரா பிஹில் உருஃபு. வயுஸ்தஸ்னா நீக்கித் தள்ளப்படுகிறது, மின் தாலிக இதிலிருந்து, அன் நசருல் யசீரு அல்லதி ஜரா பிஹில் உருஃபு, புழக்கத்துல எதை கொண்டு நடைபெறுமோ அத்தகைய லேசான கொடுக்குதல், லேசான தர்மம் என்பது இதை கொண்டு நீக்கி தள்ளப்படுகிறது. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இங்க பொதுவாகவே அனுமதியே இல்லாம எதுவுமே கொடுக்க கூடாது அப்படின்னு சொன்ன மாதிரி தெரிகிறது. ஆனால் அதை பின்வரும் ஹதீஸினுடைய ஆதாரத்தை வச்சு பார்க்கும் பொழுது இல்ல இல்ல, பெரிய அளவுல தான் கணவனுடைய அனுமதி இல்லாமல் கொடுக்கக்கூடாது, சிறிய அளவுல கொடுப்பதற்கு அனுமதி இருக்கிறது என்பது தெரிய வருது. அந்த அடிப்படையில தான் இதை சொல்கிறார்கள். ஃபைன்னஹு நிச்சயமாக விஷயம், யஜூசு லஹா அந்த மனைவிக்கு பெண்ணிற்கு அனுமதியாகும் கூடும், அன் ததசத்தக பிஹி அவள் லேசானதை கொடுப்பது கூடும். இந்த ஹீவுடைய லமீர் என்னன்னா இது புழக்கத்துல உள்ள லேசான கொடுக்குதல், லேசான தர்மம், அது கொடுப்பது கூடும். தூண அன் தஸ்ததினஹு அதாவது அவள் ஒரு மனைவி கணவனிடத்தில் அனுமதி கேட்காமல், அனுமதியின்றி, கணவனின் அனுமதியின்றி, இது இந்த ஹூடில் அமீர் கணவன், கணவனின் அனுமதியின்றி கணவனின் பொருளிலிருந்து அவள் லேசானதை கொடுப்பது கூடும். இதுக்கு என்ன ஆதாரம்? ஃபஅன் அஸ்மா பின்தி அபீபக்கர், அஸ்மா பின்தி அபீபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு தொட்டும் அறிவிக்கப்படுகிற ஹதீஸு. அன்னஹா நிச்சயமாக அவள், சஅல்துன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதாவது அன்னஹா நிச்சயமாக அவள், சஅலத் கேட்டாள், அஸ்மா பின் அபிபக்கர் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்டார்கள், சஅலத் கேட்டார்கள், அன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல கேட்டார்கள். ஃபகாலத் அப்பொழுது நபி அவர்களிடத்துல கேட்டார்கள், இன்ன ஜுபைர ரஜுலுன் ஷதீதுன், நிச்சயமாக ஜுபைர் இருக்கிறாரே அவர் கடுமையான மனிதராக இருக்கிறார். ஜுபைர் யாரு? அஸ்மா பின்தி அபுபக்கர், அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுடைய மகளார் அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய கணவர் தான் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு. அவர் கடுமையான மனிதராக இருக்கிறார். வயஅதீனி அல் மிஸ்கீனு, ஏழை என்னிடத்தில் வருகிறார். ஃபஅதசத்தகு அலைஹி, அவருக்கு நான் தர்மம் செய்கிறேன். மிம் பைத்திஹி, யாருக்கு? ஜுபைர் அவர்களுடைய வீட்டிலிருந்து. இந்த ஹி வந்து மிஸ்கின், பிகைரி இத்னிஹி, ஜுபைர் அவர்களுடைய அனுமதி இல்லாமலேயே ஜுபைர் அவர்களுடைய வீட்டிலிருந்து ஏழை மிஸ்கீனுக்கு நான் தர்மம் செய்கிறேன், அப்படி செய்யலாமா என்று கேட்டார்கள். ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இருலஹி, இருலஹி அப்படின்னு சொன்னா குறைவாக கொடு, புழக்கத்துல உள்ள குறைவான அளவை நீ வழங்கிக்கொள். அனுமதி இல்லாம வழங்கலாமாங்கிறது தான் கேள்வி. கணவனுடைய அனுமதி இல்லாம இவள் தானா சுயமாக வழங்குவதற்கு அனுமதி இருக்கா அப்படின்னா அனுமதி கொடுக்கறாங்க நபி அவங்க. இருலஹி, நீ புழக்கத்துல உள்ள மாதிரி வந்து மிஸ்கின் வந்து கேட்குறாங்க அப்படின்னா நம்ம ஊர்ல என்ன பண்ணுவாங்க, ஒரு 5 ரூபா 10 ரூபா எடுத்து கொடுப்பாங்க. ஒரு 50 100 அப்படியே கொடுக்கணும் என்றிருந்தால் அனுமதி வாங்கணும். எந்த ஊர்ல மிஸ்கீனுக்கு 50 100 தான் கொடுப்பாங்க அப்படிங்கிறது புழக்கத்துல இருக்கோ அங்க 50 100க்கு அனுமதி கேட்க தேவையில்லை. அதற்கு மேல் மிச்சமாக உள்ளது 200 300க்கு அனுமதி கேட்க வேண்டியது வரும். அடுத்து நபி அவங்க சொல்கிறார்கள், வலா தூஹி. தூஹி அப்படின்னு சொன்னா சேர்த்து சேர்த்து வைக்காதே, சேர்த்து வைக்க கூடாது. அதாவது சுத்தமா செலவே செய்யாமல் சேர்த்தும் வைக்கக்கூடாது, தாராளமா அள்ளியும் கொடுத்துடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி நடுநிலையான ஒரு நிலைமைய நபி அவங்க சொல்லி கொடுக்குறாங்க. குறைவாக கொடு, ஏன்னா சொத்து உன் சொத்து கிடையாது, கணவர் எதற்காக வேண்டி வச்சிருக்கிறார் அப்படிங்கிறது உனக்கு தெரியாது. நீ கொடுத்துட்டு அவர் வந்து நின்று இல்லைன்னு முழிச்சிட்டு இருக்க கூடாது. அதனால நபி அவங்க அழகான ஒரு வழிமுறையை சொல்லித்தராங்க. கொஞ்சமா கொடுக்கணும், அதே நேரத்துல சுத்தமா கொடுக்காம பொருளை பூரா வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. அனுமதி இருக்குது செலவு செய்யறதுக்கு அப்படி என்பதைத்தான் இந்த ஹதீஸ் காட்டுகிறது. அல்லாஹு அலைக்கி, அல்லாஹ் உன் மீது கட்டி விடுவான். அப்படின்னா உனக்கு தராம அல்லாஹ் என்ன செஞ்சிருவான்னா அப்படியே சேமிச்சு வச்சிருவான். நீ யாருக்கும் கொடுக்காம முழுமையா சேமித்து வைத்தால் அல்லாவும் சேமித்து வைத்து விடுவான். அலைக்கு, உனக்கு எதிராக, உனக்கு தரமாட்டான். அப்போ உனக்கு தரணும்னா நம்மளும் கொஞ்சம் கொடுத்துக்கிட்டே இருந்தாதான் அல்லாஹ் நமக்கு தந்துக்கிட்டே இருப்பான். நம்ம கொடுக்காம இருந்தோம் சொன்னா அல்லாஹும் தராமல் ஆகிவிடக்கூடாது. அதனால் இந்த நிலையை விட்டும் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா நமக்கு தந்து கொண்டே இருக்க வேண்டும்.
இந்த ஹதீஸ ரவாஹு அஹ்மது, இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மஹுல்லா அவர்கள் இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. வல் புகாரியு, புகாரி இமாம் அவங்களும் இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. வ முஸ்லிமுன், முஸ்லிம் இமாம் அவங்களும் இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. புகாரியில 1433வது ஹதீஸாக இந்த ஹதீஸ் இடம்பெற்றிருக்கிறது. அடுத்து புகாரிலேயே 2590வது ஹதீஸாகவும் இடம்பெற்றிருக்கிறது. இரண்டு முறை இந்த ஹதீஸ் புகாரில் இடம்பெற்றிருக்கிறது. அடுத்து பாருங்க, முஸ்லிம்ல முஸ்லிமுன், முஸ்லிம்ல 1029வது ஹதீஸாக இந்த ஹதீஸ் இடம்பெற்றிருக்கிறது. அடுத்து அஹ்மத், அஹ்மதுல 6வது பாகத்துல 345 பக்கம், 346, 353, 354 ஆகிய பக்கங்கள்ல இந்த ஹதீஸ் இடம்பெற்றிருக்கிறது. அல்ஹம்துலில்லா. இன்றைக்கு நாம் பார்த்த பாடம் என்னவென்று சொன்னால், கணவனின் பொருளிலிருந்து ஒரு மனைவி தர்மம் செய்வது என்பது கூடும், கணவன் பொருந்தி கொண்டால். கணவன் பொருந்தி கொள்ள மாட்டார் என்று தெரிந்தாலோ அல்லது அவருடைய குணம் என்ன, அவருடைய நிலை என்ன என்று அறியாமல் இருந்தாலோ கணவனினுடைய பொருளிலிருந்து தர்மம் செய்வது பெண்ணுக்கு ஹராம். கணவனுடைய அனுமதி இருப்பின் அவர் எவ்வளவு அனுமதி கொடுத்தாரோ அதை தாராளமாக செலவு செய்யலாம். சரி, கணவனுடைய அனுமதியே இல்லாம ஒரு பெண் சுத்தமா தர்மமே செய்யக்கூடாதா அப்படின்னு கேட்டா, இல்ல இல்ல, புழக்கத்துல உள்ள அளவிற்கு, நடைமுறையில இருக்கிற அளவிற்கு, சாதாரணமான அளவுல, மிக குறைந்த அளவுல அவள் தர்மம் கணவனுடைய அனுமதி இல்லாமலேயே செய்வதற்கு அனுமதி இருக்கிறது அப்படிங்கிறத இன்றைய பாடத்தில் நாம் பாடத்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைய பாடம் நிறைவாகிவிட்டது. அடுத்த பாடத்தில் சந்திக்கும் வரை நாம் விடைபெறுகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.